திருச்சி மேற்கு தொகுதி பொன்னகர் பகுதி திமுக பொது உறுப்பினர்கள் கூட்டம். உதயநிதி ஸ்டாலினை தமிழ்நாட்டின் துணை முதல்வராக அறிவிக்க வேண்டி தீர்மானம். திருச்சி மத்திய மாவட்டம் மேற்கு தொகுதி பொன்னகர் பகுதி திமுக பொது உறுப்பினர்கள் கூட்டம் திருச்சி கருமண்டபத்தில் பகுதி செயலாளர் மோகன்தாஸ் தலைமையில் இன்று நடைபெற்றது. கூட்டத்தில் மத்திய மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் வைரமணி, திருச்சி மேற்கு மாநகர செயலாளர் மேயர் அன்பழகன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இக்கூட்டத்தில் மாநகர துணை செயலாளர் கவுன்சிலர் கலைச்செல்வி, பொதுக்குழு உறுப்பினர் தர்மராஜ், மாவட்ட பிரதிநிதிகள் வக்கீல் மணிவண்ண பாரதி, அந்தோணிசாமி, தொமுச போக்குவரத்து கழக மண்டல பொதுச் செயலாளர் குணசேகரன், கவுன்சிலர்கள் ராமதாஸ், புஷ்பராஜ், மஞ்சுளா, பாலசுப்ரமணியன், வட்ட செயலாளர்கள் பி ஆர் பாலசுப்ரமணியன், மூவேந்திரன், தனசேகர், பொருளாளர் பந்தல் எஸ் ராமு உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள்: நடைபெறவுள்ள திமுக முப்பெரும் விழாவை திருச்சி மாநகரத்தின் சார்பாகவும், பகுதி கழகத்தின் சார்பாகவும், வட்ட கழகத்தின் சார்பாகவும் வார்டுகளின் கொடி கம்பங்களை புதுப்பித்து கொடியேற்றி சிறப்பாக கொண்டாடுவது, கருணாநிதியின் நூற்றாண்டு நிறைவு விழாவை கருணாநிதிக்கு பெருமை சேர்க்கும் வகையில் திருச்சி மேற்கு மாநகரம் பொன்னகர் பகுதியில் உள்ள திமுக அனைத்து அணிகளின் சார்பில் சிறப்பாக கொண்டாடுவது, நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி வேட்பாளரை அதிக வாக்குகள் சதவிகிதத்தில் வெற்றி பெற வைத்த பொதுமக்களுக்கும் திமுக தொண்டர்களுக்கும் கூட்டணி கட்சியினருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு திமுக தலைவர் வேண்டுகோளின்படி இருநூறு தொகுதிகளில் வெற்றி பெற இப்பகுதியிலிருந்து கழக முதன்மை செயலாளர் அமைச்சர் கே என் நேரு வழிகாட்டுதலின்படி தேர்தல் பணியினை தொடங்கி மீண்டும் திமுக ஆட்சி அமைவதற்கு பாடுபடுவது, திமுக இளைஞரணி செயலாளர் தமிழ்நாடு அரசு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை தமிழ்நாட்டின் துணை முதல்வராக அறிவிக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட தீர்மானங்கள் திருச்சி மேற்கு மாநகர திமுக பொன்னகர் பகுதி பொது உறுப்பினர்கள் கூட்டத்தில் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. பொன்னகர் பகுதி பொது உறுப்பினர்கள் கூட்டத்தில் மத்திய மாவட்ட செயலாளர் வைரமணி பேசிய பொழுது எடுத்த படம். அருகில் மேயர் அன்பழகன், பகுதி செயலாளர் மோகன்தாஸ், நிர்வாகிகள் குணசேகரன், புத்தூர் தர்மராஜ், மணிவண்ண பாரதி, அந்தோணிசாமி, கவுன்சிலர்கள் கலைச்செல்வி, ராமதாஸ், புஷ்பராஜ், மஞ்சுளா தேவி, வட்ட செயலாளர் பி ஆர் பாலசுப்ரமணியன், மூவேந்திரன், பந்தல் ராமு உட்பட பலர் கலந்து கொண்டனர்.